இயேசுவின் இதயமே கிறிஸ்துவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மை தனத்தையும் நினைத்து நன்றறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உமது திரு திருஹய நிழலில் நாங்கள் இறைபாடு செய்தருளும் தவறி எங்களில் எவனாவது உமது திரு திருஹிருதயத்தை நோக செய்திருந்தால் அவன் குற்றங்களுக்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திரு திருஹிருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு கிருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம் பலவீனர்களுக்கு பலமும் விருத்தாப்பியருக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமா இருக்க தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டில் தேவரில் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இறக்கமுள்ள திருஹயமே சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த ஊரில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களுடைய திருஹயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும் சீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம் திவ்ய இயேசுவே முறை முறையாய் உமது திரு சிநேகத்தில் சீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இலைப்பாற கிருபை புரிந்தருளும் ஆமேன்